அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்துட்டேன் இந்த பதிவில். என்ன முக்கியமான பதிவு அப்படின்னா, மகர ராசி அன்பு சொந்தங்களே ஒன்றை தெரிஞ்சுக்கோங்க. தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் தினமும் மாறிண்டே இருப்பார். அப்போ அவர் தினமும் மாறுறதுனால இன்னைக்கு இருக்கிற மனசு நாளைக்கு இருக்காது. இதுதான் உண்மை. அப்போ மகர ராசி அன்பு சகோதரனே, மாதம் மாதம் சூரிய பகவான் வேற ஒரு ராசிக்கு மாறிக்கிட்டே இருப்பார். உங்கள் ராசிக்கு வரணும்னா 12 மாதத்துக்கு ஒருக்கா தான், 11 மாதத்துக்கு ஒருக்கா தான் வருவார். அப்போ இந்த சூரியனின் மாற்றத்தினால உங்களுடைய மனோநிலை இந்த மாதம் இருந்த மனசு அடுத்த மாதம் இருக்காது. அப்போ ஒவ்வொரு மாதமும் தன்மை மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த சூரிய மாற்றத்தினால மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தகவலைத்தான் இந்த பதிவில் கொண்டு வந்திருக்கேன். அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றத்தினால எதிரிகள் இல்லை, கடன்கள் அழிஞ்சு போயிடும், லாபம் பெருக்கெடுக்கும், தொழில் மேலோங்கும், அரசியல் ஜெயிக்கும், நீதித்துறை வெல்லும், காவல் வலுவோடு இருக்கும், பதவி மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் வரப்போகுது. அப்போ ஒவ்வொன்றையும் தனித்தன்மையாக நம்ம பார்க்க போனோம்னா மகர ராசிக்கு எதிரிகள் அடங்கி போயிட்டான். அப்போ குடும்பம் சந்தோஷப்பட போகுது, திடீர் தேவைகளை பூர்த்தி பண்ண போகிறீங்க, சில நபர்களுக்கு பிள்ளைங்களுக்கு நினச்சதை வாங்கி கொடுக்க போகிறீங்க, பிள்ளைங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறது, வீடு கட்டி கொடுக்கறது, இது போல் வளர்ச்சி மகர ராசிக்கு உண்டு இப்போ இந்த சூரிய மாற்றத்தினால. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கணும்? தொழிலில் முழு கவனம் செலுத்துங்க, அபரிவிதமான லாபம். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் கடன் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களை விட்டு காணாமல் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அப்போ அற்புதமான இந்த கிரக மாற்றத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்பாடா ஒரு வழியா அப்படின்னு ஒரு திருப்தியை தருகின்ற இடத்துல உங்களுடைய மனசு இருக்க போகுது. அப்போ மகர ராசி அன்பு சொந்தங்கள் நீங்கள் என்ன செய்யணும்?
வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க. அதாவது வியாபார தொழில் கடை வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க. வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளை தட்டி கொடுத்து கொண்டு போங்க. அங்கே தட்டி கொடுக்கறதுனால உங்களுக்கு கொட்டி கொடுப்பாங்க கடவுள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மகர ராசி வியாபாரிகளுக்கு நல்ல பெருத்த லாபம் கிடைக்க போகுது. விவசாயிகளுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஏன்னா மழையும் அதீதமாக பெய்ய போகுது. அப்போ விலை உயர்ந்த தண்ணியை தாங்குகின்ற அளவுக்கு பயிரிடணும். அப்போ பணப்பயிராக இருந்தால் நல்ல லாபம் இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு. குழந்தை இல்லாத நபர்களுக்கெல்லாம் நல்ல ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த நேரத்தில். அதே நேரத்தில் உறவுகள் ஒன்று கூடி மகிழ்கின்ற காலம். அதாவது பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர போகிறீங்க இந்த நேரத்தில். அப்படி ஒரு மாற்றம். ஏன்னா எதிரிகள் இல்லை, அப்போ மனக்கசப்பு இல்லை. பிரிந்த நபர்கள் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்தா ஒன்று சேர்ந்துருவீங்க. அப்போ பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்காம இருந்துட்டு இருந்தால் இந்த நேரத்தில் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தால் இந்த நேரத்தில் உங்களுக்கு காதல் கைகூட போகுது, நட்புகள் பெருக்கெடுத்து விட போகுது. அதே நேரத்தில் நட்பு வட்டாரத்தினால ஒரு லாபம் இருக்கு. ஏன்னா நட்புகளால் தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல ஜாப் ஒன்று உங்களை தேடி வரப்போகுது. அது ஒரு கணக்கு. அப்போ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றத்தினால எதிரிகள் இல்லாமல் போயிடுவாங்க. அதே போல் கடன் ஒழிஞ்சு போயிடும். கோர்ட்டு கேஸில் இருந்து நல்ல தீர்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பம் சந்தோஷப்பட போகுது. வீட்டு தேவைகளை நிறைவேற்ற போகிறீங்க. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் இன்னும் முக்கியமாக எதில் கவனமாக இருக்கணும்? எல்லா விஷயங்களிலும் மகர ராசி கொஞ்சோன்னு விட்டு கொடுத்து போகணும். அவ்வளோதான். இப்போ மனைவி பேசுகிறாங்களா, கணவனாக இருந்தால் கொஞ்ச நேரம் அவங்க பேசுகிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன் பேசும்போது நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க. இதுக்கு பேர் தாங்க விட்டு கொடுக்கறது. ஒருத்தரை பேசும்போது அவர் பேசட்டும்னு நீங்கள் அமைதியாக இருந்தாலே விட்டு கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசி எவ்வளவு பேசினாலும் அவர் கேட்டுட்டே இருப்பார். இதுதான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டீங்க, உயர போகிறீங்க, தொழில் ஜெயிக்க போகிறீங்க, வண்டி வாகன வசதியெல்லாம் உருவாக போகுது, குழந்தைங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்குற அளவில் வளர போகிறீங்க. அந்த மாதிரியான ஒரு கிரக மாற்றம் இந்த நேரத்திலே மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தை அலாட் பண்ண வேண்டியது என்னோட வேலை.
ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய கிரகம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அடுத்த தன்மை மாறும்போது அதற்கு நாம் வேற ஒரு நீங்கள் எப்படி இருப்பீங்கிறத நான் சொல்லுவேன். ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பொதுவாக தடை இல்லை, அப்போ எதிரிகள் இல்லை, அப்போ தொழிலில் நீங்கள் தாராளமாக முயற்சி எடுக்கலாம். வண்டி வாகன தொழில் செய்தாலும் நல்ல வெற்றி கிடைக்கும். கலைத்துறை, சினிமா துறை, இசை நாட்டியத்துறை, இலக்கியத்துறை, பேச்சாளர்கள் இவர்களுக்கெல்லாம் பொன்னான காலம். அரசியல் துறையில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்களை மட்டும் நம்பாதீங்க. நட்புன்னு சொல்லுவான், உனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவான், நம்பாதீங்க. அது மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ பொறுத்த வரைக்கும் எதிரிகளும் இல்லை, கடனும் இல்லை, நல்ல வளர்ச்சி இருக்கிறது, நல்ல லாபம் இருக்கிறது. அதே போல் வெளிநாட்டு தொடர்பு இந்த நேரத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டிலிருந்து தொழில் வியாபாரம் செய்கிற அளவுக்கு வளர்ச்சி இந்த நேரத்தில் காத்திருக்கு. அப்போ மகர ராசி அன்பு சொந்தங்கள், இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் ஒரு லாபத்தையும் அடைய வேணும்னு இந்த நேரத்தில் ஆச்சாரியார் உங்களை கேட்டுக்கிறேன். அப்போ எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, விட்டு கொடுத்து போகிறதுல மட்டும் கவனமாக இருங்க. யார் பேசின, பாப்பா பேசுகிறாரா, சரி பேசட்டும், என்ன தான் சொல்கிறாருன்னு கேட்போம் அப்படின்னு கொஞ்சம் ஒரு பொறுமையும் நிதானமும் விட்டு கொடுக்கும் தன்மையும் இருந்தால் இந்த அத்தனை வளர்ச்சியை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். அப்போது ஒரு நல்ல திசை, நல்ல காலங்கள் வருது அப்படின்னா அலர்ட் பண்ண வேண்டியது என்னோட வேலை. இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசைநாதன் கெட்டு போயிட்டான், லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறான், பாதசாரங்கள்லாம் கேந்திரம் ஏறுகிறதுன்னு யோசிக்கணும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்குங்க. பொது பலனை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் இல்லை, லாபம் பெருகுது, கடன் அழிஞ்சு போயிடும். அதே நேரத்தில் பேச்சில் எதாக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போகணும். அது மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி உண்டு. அதை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ இந்த சூரிய கிரகம் மறுபடியும் வேற ஒரு ராசிக்கு போய் வேற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்தால் அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு இன்னொரு பதிவில் சொல்லுவேன். அது வரைக்கும் மகர ராசி அன்பு சொந்தங்கள் காத்துக்கிட்டே இருங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.